என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக கணவனினால் சரியான அன்பை பெற்றுக்கொள்ளாத நிலையில் மனம் உடைந்து போய் காணப்படுகிற அருமையான சகோதரிகளே, உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனால் என் கணவன் என்னை சரியாய் நேசிப்பது இல்லை. எனக்கு கொடுக்க வேண்டிய அன்பை, எனக்கு காட்ட வேண்டிய அன்பை என் கணவன் எனக்கு காட்டவில்லை. மாறாக அவர் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய அன்பையும் மற்றவர்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்கள் மனதிலே வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? நான் என் கணவனை மிக அதிகமாய் நேசிக்கிறேன், ஆனால் அவரோ என் அன்பை புரிந்து கொள்வது இல்லை. மாறாக மற்றவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு என்னை அவர் புறம்பே தள்ளுகிறார். என் மீது அவர் காட்டுகிற அன்பு குறைவானதாய் காணப்படுகிறது என்று சொல்லி மனம் நொந்து போயிருக்கிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் 29வது அதிகாரத்தில் 32வது வசனத்தின், லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பேரிட்டாள். முந்தின வசனத்தையும் குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். யாக்கோபு லேயாளை அற்பமாய் எண்ணினார். அவருக்கு கொடுக்க வேண்டிய அன்பை யாக்கோபு அந்த இடத்தில் கொடுக்கவில்லை. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? இப்படி புறக்கணிக்கப்பட்ட லேயாள் முதலில் கர்ப்பம் தரிக்கும்படி கர்த்தர் அங்கு கிருபை பாராட்டினார். பாருங்கள் அருமையான மகளே, இன்றைக்கு உன் குடும்ப வாழ்க்கையிலே உன் கணவன் உன்னை சரியான முறையில் நேசிக்க வேண்டிய முறையில் நேசிக்காமல் உன்னை ஓரம் கட்டி வைத்திருக்கலாம். தன்னுடைய பெற்றோர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டோ அல்லது மற்றவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டோ அல்லது ஏதோ ஒரு தீய காரியத்தின் நிமித்தமோ உனக்கு கொடுக்க வேண்டிய அன்பை கொடுக்காமல் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். மனமுடைந்து போய்விட்டாயா? கர்த்தர் உன் சிறுமையை பார்த்தருளுகிறார் என்பதை மறந்து போய்விடாதே. அருமையான மகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்து உன் கண்ணீரை ஊற்ற ஆரம்பி, உன் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்க ஆரம்பி. அருமையான பெற்றோர்களே, ஒருவேளை உங்கள் மகள் தான் போன இடத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலையில் காணப்படுகிறாள் என்று சொல்லி மனம் வெதும்பி போய் காணப்படுகிறீர்களா? தேவ சமூகத்தை நோக்கி பார்க்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளின் சிறுமையை கண்ணோக்குகிறார் என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு கர்த்தர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். பாருங்கள், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அங்கு காரியத்தை மாற்றினார் அல்லவா?
இப்படிதான் கர்த்தர் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் ஆச்சரியமான காரியத்தை செய்வார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்பட ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.